எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my cooking channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான மட்டன் தம் பிரியாணி தான். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்காக அரை கிலோ மட்டன் வந்து போனோட வாங்கியிருந்தேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து குக்கரில் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ இது கூட தண்ணி சேர்த்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இந்த மட்டன் எல்லாமே முங்குற அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும் போதும். இப்போ இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் ஒரு ஆறு டு ஏழு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கிறேன். மட்டன் நல்லா வெந்து வரட்டும். நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். விசிலும் போட்டாச்சு. இங்கே பாருங்க, நான் மட்டனை வந்து ஆறு விசில் போல் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மட்டன் தனியாகவும் அதோட தண்ணி தனியாகவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தண்ணியை தான் நம்ம அப்புறம் யூஸ் பண்ண போகிறோம், கீழே ஊற்றிட வேண்டாம். மட்டன் வேக வச்சு எடுத்த குக்கரையே வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இது கூடவே நான் கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா சூடாகட்டும் எண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு போல் ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன், ஒரு அஞ்சு லவங்கம், ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக கல்பாசி, இது கூடவே பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக.
இங்கே பாருங்க, வெங்காயம் இப்போ நல்லா கோல்டன் கலருக்கு வந்திருக்கு. இப்போ இன்னும் நம்ம நல்லா வதக்க போகிறோம். இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போதான் வந்து அந்த தொக்கோட டேஸ்ட் வந்து பிரியாணிக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை வந்து போகிற வரைக்கும். இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு போல் பச்சை மிளகாவை லைட்டாக கீறிட்டு இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. பாருங்க, கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு சைஸ் தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அது தோல்லாம் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா வாசனை கொஞ்சம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப் போல் தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்த மட்டனை வந்து சேர்த்துடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா மட்டனை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து மூணு டம்ளர் போல் அரிசி எடுத்திருந்தேன். ஸோ ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் அளவு எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளர் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதே டம்ளரில் அளந்து தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் சேர்க்குற தண்ணி வந்து நம்ம மட்டன் வேகிறப்ப தண்ணியாக எடுத்திருந்தோம்ல வேக வச்சு, அதில் இருந்த தண்ணியை தான் இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
நான் வந்து மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் சன் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா கொதி வந்துடும். கொதி வந்ததுமே இப்போ நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். நான் வந்து இது பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னவே வந்து அரிசியை வந்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த அரிசியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அரிசியை போட்டுட்டு கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் காரம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா மட்டன் வேக வைக்கிறப்பவே வந்து நான் கொஞ்சமாக காரம் சேர்த்துருந்தேன் அதில். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி உடையாமல் இந்த மாதிரி ஸ்லோவாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம இதை அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து உப்பு காரம் பார்த்துட்டேன், எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு பார்க்குறப்ப கொஞ்சம் கரிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அரிசி போட்டோன்னா சரியாயிடும். இப்போ இதை வந்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் அப்படியே வேகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் இப்போ வந்து மூடியை வந்து எடுத்துடுறேன். எனக்கு வேகிறதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆஃப் லெமன் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இதை அப்படியே நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். டுடே நம்ம பண்ண Mutton Dum Biriyani ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் இதுக்கப்புறம் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.